இனிமையிலும் இனிமையான உலக மக்கள் அனைவரையும் இந்த இனிமையான இந்த இனிமையான காலை பொழுதில் யோகா துவங்கப் போகிறோம்.
உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்து பயிற்சியை தொடங்கும் இந்த நிறையில மனிதருக்கு இன்னைக்கு வியாதி வர்றது என்ன, எத்தனை வியாதி இருக்கு? நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நோய்கள் இருக்குங்க. இது எல்லாருக்கும் வல்லுநர்களுக்கு, யோகா வல்லுநர்களுக்கும் தெரியும், மருத்துவர்களுக்கும் தெரியும். இதை மெயினா வர்றதுக்கு முக்கிய காரணம் என்ன? நம்ம சாப்பிடுற உணவு அந்த டயத்துல ரொட்டேஷன் ஆகி வெளியாகிட வேண்டும். இது வெளியாக உள்ள தங்கினால் அது நமக்கே பிரச்சனைங்க. இத மலச்சிக்கல்னு சொல்லுவாங்க. இதை எப்படி நீக்குவது? இதுக்கு உரிய ஆசனங்கள் நிறைய இருக்கு. இந்த இடத்துல ரெண்டை எடுத்து Yoga Nagai உங்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்கிறது. இதை நீங்க செய்யுங்க. உங்க உடம்புக்கு டாக்டர் நீங்க தாங்க. இதுல எந்த மாற்றமும் இல்ல. பயிற்சியை எடுக்கிறதுக்கு நான் முதல்ல இருக்கிறேன். காலை தனித்தனியா முதல்ல நீட்டி கொஞ்சம் அகட்டி வைக்கணும். கைய மேல மூச்சை இழுத்துக்கிட்டே இருக்கணும். அப்ப என்ன செய்றீங்க? கீழே உட்காரும் போது மூச்சை விட்டுக்கிட்டே கைய வச்சு முதுக பின்னாடி தள்ளணும். இதுதான் உடனே முடியாது. இப்படி செயல்படும் போது மூச்சு சுவாசத்தை நீங்க கவனித்தால் உங்கள்கிட்ட மல பிரச்சனை இருக்க வாய்ப்பே இல்லை என்பதை நண்பர்கள் இப்ப செய்ய போறாங்க. செய்கிறத பாருங்க. தலைவரும் சேர்ந்து செய்ய போறாங்க. யாரும் முழுமையா உடனே வராது. அந்த பிழைய பார்ப்போம். நண்பாங்க காட்டுங்க, செய்யுங்க, ஆறுங்க, மூச்சை உள்ள இழுங்க, மேல இழுங்க, மேல இழுத்துக்கிட்டே போங்க, உட்காந்துட்டே வாங்க. இங்க பாருங்க, வருண் சார் புதுசா வந்திருக்காரு. கம்பு கிட்ட நேரம் வரல, முதுகு. ரவி சார் வர்றாரு. உண்மையிலே தொண்ணூத்தஞ்சு பெர்சன்ட் வந்துட்டாப்புல. நல்ல இதுல மாற்றம் இல்ல, தெரிஞ்சுங்க. இதான் உண்மை. ஏன்னா சொல்றது வேற, சிறந்து செஞ்சா யோகாக்குள்ள வந்துடலாங்க. ஒண்ணு பெரிய விஷயமே இல்லைங்க. மரம் வச்சோன்னா காய் காய்க்குமா? ஆ ஆமா, மரம் காய்க்கிற மரம்னு சொல்லுவாங்க, அதான் உண்மை. மரம் வச்சு காய் காய்க்கிறதுக்கு நம்ம எதிர்பார்க்கணும். இதை முன்னிட்டு அடுத்து இதோட என்னத்தை இணைக்கிறோம்? முத்திரை மிக மிக அவசியங்க. எல்லாரும் உட்காருங்க. அப்படியே எந்த இதுல வேணாலும் உட்காருங்க. வஜ்ராசனம், பத்மாசனம், சுவாசனம், எது வேணாலும் உட்காருங்க. இதை உட்காருவதன் மூலம் இதுல இருந்து இந்த வர்ண முத்திரை, வர்ண முத்திரை கிடைக்கும். உடம்பு நிமிர்ந்து உட்காரணும். மூச்சை கவனிக்க வேண்டும். கவனிச்சு வர்ண முத்திரையை போடுங்க நண்பா பாப்போம். இந்த மூணு பேர்ல ஒன்னா இருக்கணும். ஆனா நான் மோதிரம் போட்டிருக்கேன். அனைவரும் இந்த இடத்துல மன்னிச்சுக்கங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், செய்யும் போது மோதிரம் போட்டுக்க கொள்ள கூடாது. இப்படி வச்சு உங்களுக்காக காட்டுறேன். இது தொடையில கூட வச்சுக்கலாம், நீங்க தொடையில கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு மூணு விரலும் ஒன்னா இருக்கணும். சுவாசத்தை குறிப்பாக குறைந்தது ஐந்து நிமிடம் உள்ளே இழுத்து விட்டீங்கன்னா போதும். அந்த உறுப்பு தானா வேலை செஞ்சு செயல்பட வாய்ப்பு இருக்கு. எந்த மாற்றமும் இல்லை. ஆமா, தெரிஞ்சுங்க. இந்த ஒரு முத்திரை, இது ரெண்டு இணையுது மொத்தத்துல. அடுத்த முத்திரை எப்படி?
அபான முத்திரை. ஆமா, நிறைய விஷயங்கள் உள்ள இருக்கு. இதை நீங்க மேற்கொண்டால் முத்திரை பேரு கூட தெரியணும் அவசியம் இல்லைங்க. கை மடக்கிறத நீங்க பார்த்துக் கொள்ளுங்கள். இது நம் கைக்குள்ளேயே எல்லா உலகமே கைக்குள்ள இருக்குங்க. இதன் செயல்பாட்டின் மூலம் உடல் இயங்க வாய்ப்பு இருக்குங்க. எந்த மாற்றமும் இல்லைங்க. உண்மைங்க இது. ஆமாங்க, இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சால் மலச்சிக்கலுக்காக மாத்திரை போட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. ஆனா உங்க மாத்திரைன்னு சொன்னா யோகா செய்யறது ஒரு மாத்திரைங்க. இந்த மாத்திரையை சரியான முறையில செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. எந்த மாற்றமும் இல்லை. உண்மை சரியான விஷயம். கரெக்ட் ரவி சார், இப்ப செய்யறது கரெக்டான விஷயம். ஏன்னா தப்பா செஞ்சா பலன் கிடைக்காது. இது யோகால மட்டும் கிடையாது, இதை மாதிரி தான் சில விஷயங்கள் இருக்குது, அனைவருக்கும் தெரியும். ஒண்ணு இல்ல, எல்லாம் பாருங்க, தொடர்ந்து பயிற்சியை எடுத்து பாருங்க. நோய் இல்லாமல் வாழுங்கள், ஆமா ஆரோக்கியமா வாழுங்கள்னு சொல்லி உங்களை அனைவரிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க நலம், வளர்க யோகா.